ஜி பி சதுர்புஜனின் சிறுகதைகள். புதிய கோணம். ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி பி சதுர்புஜன். வசந்தியின் வீட்டில் இன்றைய சந்தை ஆய்வு அலசல். அங்கே பிரதாப் உள்ளே நுழைந்தபோது மணி பத்தரை ஆகிவிட்டது. அலசலுக்கு அழைக்கப்பட்டிருந்த ஒன்பது இளம் குடும்பத் தலைவிகளும் ஒரு முக்கால் வட்டமாக அமர்ந்திருந்தனர். கொறித்தல், குளிர்பானம் எல்லாம் முடிந்து போய்விட்டிருந்தது. யார் வந்து இந்த அலசலை நடத்தப் போகிறார்கள்? ஆரம்பித்து விடுமா, இல்லை தாமதமாகுமா என்றெல்லாம் தங்களுக்குள் குசுகுசுத்துக் கொண்டிருந்த போதுதான் பிரதாப்பும் சரியாக உள்ளே நுழைந்தான். பிரதாப்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள். பலரும் முண்டியடிக்கும் வடநாட்டு கல்லூரியில் எம்பிஏ படித்துவிட்டு கணக்கு வழக்கு, எந்திரங்கள் இவையெல்லாம் இல்லாத வேலை எங்கே கிடைக்கும் என்று மூளையை கசக்கி இளமையும் இருபதுமாய் சந்தை ஆய்வில் வந்து சேர்ந்தவன். இந்த பதினைந்து ஆண்டு சந்தை ஆய்வில் மும்பை, தில்லி என்று ஊர் ஊராய் சுற்றி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சந்தை ஆய்வு கூட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான பலதரப்பட்ட நுகர்வோர்களுடன் உரையாடி பார்த்தவன். கம்பெனிகளுக்கேற்ப, பொருள்களுக்கேற்ப குறிப்பிட்ட தரப்பட்ட நுகர்வோர்களை தேர்ந்தெடுத்து மாறிவரும் அவர்கள் தேவைகள், அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய நாடும் பொருட்கள், ஒரே பொருளை இருவேறு கம்பெனிகள் தயாரித்து அளிக்கும் போது அவற்றை நுகர்வோர் செய்யும் மதிப்பீட்டு முறை என்று சந்தை ஆய்வை ஒரு வேலையாக மட்டுமின்றி ஒரு வித்தையாக கருதி அதிலேயே தோய்ந்து தேர்ந்து விட்டான். ஒவ்வொரு தர மக்களும் எந்தெந்த பொருட்களை வாங்குகிறார்கள், அவற்றில் அவர்களுக்கு என்ன பிடித்திருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்கு கேள்வித்தாட்களை கையில் எடுத்துக்கொண்டு வீடு வீடாக ஏறி இறங்கி நேர்காணல் செய்யும் முறையை பலரும் பயன்படுத்தினாலும் பிரதாப்பின் இந்த வித்தியாசமான அலசல் முறையை பன்னாட்டு கம்பெனிகளும் அவற்றின் போட்டியை சமாளிக்க தெரிந்த பெரிய இந்திய கம்பெனிகளும் மேலும் மேலும் அங்கீகரித்து வருகின்றன. காரணம், என்ன வாங்குகின்றார்கள், இரண்டு பிராண்டுகளுக்குள் எப்படி வித்தியாசப்படுத்தி பார்க்கிறார்கள், விளம்பர உத்திகளை எப்படி எடுத்தால் மக்களை குறிப்பிட்ட கம்பெனியின் பொருட்களை நாட வசப்படுத்தலாம் என்பதற்கெல்லாம் மனோ தத்துவம் கலந்த இந்த அலசல் முறையே அதிக பலனளிக்கிறது என்பதை அனுபவத்தின் மூலம் அவர்கள் கண்டுகொண்டதால் தான். சந்தை ஆய்வு என்றாலே ஏதோ முழுக்க முழுக்க பொருட்களை பற்றிய விஷயம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பலருக்கும் பிரதாப் மீண்டும் மீண்டும் இந்த ஆய்வு பொருட்களை பற்றியல்ல, மக்களின் தேவைகளையும் உணர்வுகளையும் எண்ணங்களையும் பற்றியது என்று எடுத்துச் சொல்லாத நாளே இல்லை. தினம் ஒரு சந்தை அலசல் கூட்டம் என்று இருந்தபோதிலும் ஒவ்வொரு முறை நடத்தும் போதும் நுகர்வோர் என்ற கண்ணோட்டத்தில் தான் பார்க்கும் பலதரப்பட்ட ஆண்களிடமும் பெண்களிடமும் புதிய புதிய பரிமாணங்களை புரிந்து கொண்டான் பிரதாப்.
அதனால்தான் இந்த வேலை அவனுக்கு அலுக்கவே இல்லை. பிரதாப் உள்ளே நுழைந்ததும் வம்பளந்து கொண்டிருந்த குடும்பத் தலைவிகள் சற்றே மௌனமானார்கள். வணக்கம், என் பெயர் பிரதாப். நான் மைண்ட் பவர் மார்க்கெட் ரிசர்ச் கம்பெனியின் சார்பாக உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறேன். இதில் நான் பேசி நீங்கள் கேட்பதை விட நீங்கள் பேசி நான் கேட்க வேண்டும். அப்போதுதானே உங்கள் அனுபவங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்று தொடங்கி, என்ன எல்லாம் கையை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க எல்லாரும் வீட்லேயும் எப்பவும் இப்படித்தான் இருப்பீங்களா என்று கேட்டவுடன், அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீங்கள் அறிமுகத்தை முடிப்பதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு நாங்கள் பேச ஆரம்பித்தோமானால் நீங்கள் தான் கையை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருக்க வேண்டும் என்று உரிமையுடன் சிரித்தனர். இந்த உரிமை தொனியும் திடீர் சிரிப்பும் சந்தை ஆய்வு அலசலின் ஆரம்பத்தில் உள்ள இறுக்கம் தளர்ந்து விட்டது என்பதற்கு அறிகுறி என்பதை அனுபவத்தில் அறிந்த பிரதாப், சரி, இன்று எல்லாரும் ஃப்ரீயா பேசுவார்கள் என்று மகிழ்ச்சி அடைந்து அலசலின் அடுத்த கட்டத்திற்குள் பிரவேசித்தான். இன்று நீங்கள் எல்லாம் வீட்டில் சாதாரணமாக வாங்கும் பொருட்களை பற்றித்தான் பேசப்போகிறோம். ஆனால் அந்த விஷயத்திற்குள் புகுவதற்கு முன் சில பொதுவான விஷயங்களை பேசுவோம் என்றான். இந்த அலசல் முறையின் உத்தியே அதுதான். பொதுவாக என்று போகும் திறந்த அணுகுமுறைதான் மக்களின் உண்மையான மனநிலையை வெளிப்படுத்தும். அதற்கு பிறகு பொருட்களை பற்றிய கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். சரி, இப்போது சொல்லுங்கள், பொதுவாக வீட்டில் பெண்களின் இன்றைய நிலை என்ன? பத்து வருஷத்துக்கு முந்தைய நிலை, இன்றைய நிலை இரண்டிலும் ஏதாவது மாற்றங்கள் தெரிகிறதா என்று பிரதாப் கேட்டதுதான் தாமதம். ஏன் இல்லை, எக்கச்சக்கமாக மாற்றங்கள் இருக்கின்றன என்றாள் திருமதி அகிலா சுந்தரேசன் தன்னுடைய புது மாடலான சுடிதாரை சரி செய்து கொண்டே. ஆமாம் ஆமாம், குடும்ப சூழ்நிலையே மாறிவிட்டது என்று அனைவரும் கோரஸ் பாடினார்கள். வாய் திறவாதிருந்த ஓரிருவர் கூட ஆமோதிப்பது போல் புன்னகையுடன் தலையசைத்தார்கள். சரி, அப்ப சொல்லுங்க, எந்த விதத்தில் மாறி இருக்குன்னு என்று இதற்குத்தான் காத்திருந்தது போல நெம்பு நம்பினான் பிரதாப். முதல்ல இப்ப ஆணாதிக்கம் அழிஞ்சு போச்சு, பெண்களுக்கு வீட்டுல நிறைய சுதந்திரம் வந்துருச்சு என்றாள் ஆனந்தி சங்கர். ஆமா, முன்பெல்லாம் வீட்டில் பெண்கள் எதற்கெடுத்தாலும் வீட்டுக்காரர் அனுமதியோடு தான் எதையும் செய்ய வேண்டியிருந்தது. எதை கேட்டாலும் ஏதோ அரசாங்க அலுவலகத்துல மனு கொடுப்பது போல தயங்கி தயங்கி கேட்க வேண்டி இருந்தது. இப்போது வீட்டுக்காரர்கள் எங்களை கலந்தாலோசித்துத்தான் எந்த முடிவையுமே எடுக்கிறார்கள் என்றார் மிஸ் மாதங்கி. திருமணமானாலும் தன்னை மிஸ் என்று அழைப்பதையே விரும்புபவர். சொல்ல போனால் எந்த ஸ்கூல்ல பசங்களை சேர்க்கறது, எந்த இடத்துல பிளாட் வாங்குறது ஒரு சில முக்கியமான முடிவுகளை தவிர மற்ற எல்லா வீட்டு முடிவுகளையும் முழுக்க முழுக்க நாங்க தான் எடுக்கிறோம். இதை பெண் ஆதிக்கம் என்று வேண்டுமானாலும் சொல்லலாம். சுமன் கணேஷ். இன்னும் சொல்ல போனா, உண்மையை சொல்ல வேணும்னா, நாங்க எல்லாரும் இப்போ எங்க வீட்டுக்காரர்களை ஓரங்கட்டி விட்டோம். எல்லா முடிவுகளுமே இப்போது எங்க கையில தான், பெண்கள் கைதான் ஓங்கி இருக்கு. மீண்டும் அகிலா சுந்தரேசனின் முழக்கம். சார், இன்ஃபேக்ட் இப்போ வீட்டு விவகாரங்களில் ஆண்கள் தலையிடுவதே இல்லை. மொத்தத்தில் காலம் மாறி போச்சு என்று ஒரு மனதாக எல்லோரும் முடித்தனர். இதற்கு பிறகு ஆய்வு அலசலில் மாதச் சாமான்கள் லிஸ்டில் வரும் முக்கிய பொருட்கள், பிராண்டுகள், அவற்றில் உள்ள வித்தியாசங்கள் என்று பல விஷயங்களில் புகுந்து புறப்பட்டு சில விளம்பரங்கள் டிவியில் காட்டப்பட்டு கூடியிருந்தவர்களின் விருப்பு வெறுப்புகள் வெளிப்பட்டு ஒரு வழியாக கூட்டம் முடிந்தது. உங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடன் பேசியதில் பொருட்களை பற்றிய உங்கள் எண்ணங்கள் மட்டுமல்ல, பெண்களின் இன்றைய பூரண சுதந்திர நிலையை பற்றியும் நன்றாகவே உணர முடிந்தது. மீண்டும் நன்றி என்று எழுந்தான் பிரதாப். உங்களுக்கும் ரொம்ப நன்றி சார், நேரம் போனதே தெரியல உங்களுடன் பேசிக் கொண்டிருந்தது என்று கோரசாக முழங்கி தங்கள் செருப்புகளுடனும் மீண்டும் வீட்டு நினைவுகளையும் அணிந்து விடைபெற்றனர். சற்றே அயர்வுடன் வீடு திரும்பினான் பிரதாப். உள்ளே நுழைந்ததும் அவனை அறியாமல் அவன் கண்கள் மனைவி பிரமீளாவை தேடின. இன்று நடந்ததை ஒப்புவித்தாக வேண்டுமே. வரவேற்பறையில் காணவில்லை. உள்ளே ஒரு மூலையில் ரொம்பவே கவலையுடன் உட்கார்ந்திருந்தாள் பிரமீளா. என்னம்மா, என்ன விஷயம் என்று அனுசரணையுடன் விசாரித்தான். என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் அலசல் ஆய்வு அது இதுன்னு ஊர் ஊரா போயிடுறீங்க. ஊர்ல இருந்தா கூட ஆளை காணோம். என்ன பாருங்க, சமையல், சாமான், ஹோம்ஒர்க், ஷாப்பிங், பார்க்கிங் எல்லா வேலையையும் நானே பார்க்க வேண்டியிருக்கு. எல்லா முடிவுகளையும் நான் ஒருத்தியே தனியா எடுக்க வேண்டியிருக்கு. என்னால தாங்கவே முடியல என்றாள். முடிந்த ஆய்வு மீண்டும் தொடங்குவதாக உணர்ந்தான் பிரதாப். நன்றி நண்பர்களே.